தமிழ் பண்பாடு கூறுகிறது, நான் கூறல. குழந்தைகளை வா என்றும் போ என்றுதான் பெற்றோர்கள் அழைக்க வேண்டும். குழந்தை தாயையும் தந்தையையும் வா போ என்றுதான் அழைக்கணும். அப்பா இங்க வா, அம்மா எனக்கு சோறு போடு, அம்மா எனக்கு சோறு போடுங்க, அப்பா இங்க வாங்கோ என்று சொல்லக்கூடாது. அம்மா எனக்கு சோறு போடு, அப்பா நானும் உன் கூட வாரேன். அப்பா அம்மா, அப்பாவின் வழியிலே சித்தப்பா பெரியப்பா, சித்தி பெரியம்மா, அம்மா வழியில சித்தி சித்தப்பா பெரியம்மா பெரியப்பா, அக்கா மாமா மாமி, இவர்களையெல்லாம் ஒருமையில தான் கூப்பிடணும், வா போ என்றுதான் அழைக்கணும். ஆனால் அக்காவின் புருஷன் அத்தான், தந்தையினுடைய சகோதரியான அத்தையின் புருஷன் அத்தான், மற்றவர்கள் அனைவரையும் வாங்கோ போங்கோ என்று அழைக்க வேண்டும். இதுதான் சம்பிரதாய இன்டிமெசியை காட்டுறது, நெருக்கம். ஆண்டவங்கிட்ட போய் முருகப்பெருமானே தேவரீர் என்னை பார்த்து கருணை புரியுங்கள் அப்படி சொன்னதாக இன்னி வரை ஒரு பயலும் கிடையாது. முருகா உனக்கு கண்ணே இல்லையா, உனக்குங்கிற உங்களுக்குன்னு சொல்றோமா? காரணம் நெருக்கம், இன்டிமசி.